வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு சூப்பரான ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. முல்லைவனம். இந்த முல்லைவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாபநாசம் டு சாலியமங்கலம் ரோட்டில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முல்லைவனம்ங்கிறது சூப்பரான ஒரு நகருங்க. இந்த நகரில் நிறைய மனை விற்பனை வந்திருக்கு. இதுதான் பாபநாசம் ரோடு. பாபநாசம் டு சாலியமங்கலம் போகிற வழியில் வந்து மெலட்டூர், அந்த மெலட்டூரில் தான் இந்த முல்லைவனம் நகரம் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து காலேஜ் பஸ்ஸு அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு ஸ்கூல் பஸ் அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு அதுமாரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக இருக்குது, மெயின் பஸ் ஸ்டாண்ட்லாம் உங்களுக்கு ரொம்ப பக்கங்க. இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் வசதி சூப்பராக இருக்கும். எந்த நேரமும் இந்த ஏரியா வந்து பிஸியாகவே இருக்கும். கேட் ஒன் கேட் டூன்னு இருக்குங்க. கேட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி ரோடு ஃபீட்டு ரோடு வசதி வந்துடும். அதுமாதிரி கேட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி சாலை வந்துடும். மெயின் என்ட்ரன்ஸில் வந்து நிறைய பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. அருமையான ஒரு லொக்கேஷன். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கிளியர் வாட்ரு, இருபத்தஞ்சி அடி முப்பது அடியில் அருமையான கிளியர் வாட்டர் கிடைக்குங்க. ஹேண்ட் போர்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இதான் ரெண்டாவது கேட்டு. இந்த ரெண்டாவது கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி சாலை வந்துடும். அதுமாரி ஏரியாவில் இது முப்பது அடி ரோடு, நீங்கள் பார்க்குறது நேர் நேராக பார்க்குறது முப்பது அடி ரோடு, இது இருபத்தஞ்சி அடி ரோடு. அதுமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து த்ரீ ஃபேஸ் கனெக்ஷனு, இபி கனெக்ஷன்லாம் வந்துருங்க. இதில் ட்ரைனேஜ் மழை பெஞ்சாலும் கொண்டாலும் ட்ரைன் ஆகிற அளவுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ரண்ட் வந்து செக்யூரிட்டி ரூமும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. முப்பது அடி ரோடும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இருபத்தஞ்சி அடி ரோடு அவைலபிளாக இருக்குது. சூப்பரான லொக்கேஷனில் அருமையான ஃப்ளாட்டு நிறைய விற்பனைக்கு இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமான கேட்டட் கம்யூனிட்டி உள்ள ஏரியா தாங்க இது. இங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஃப்ளாட்டு புக் ஆகிடுச்சு. அதேமாரி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் அருமையான ஒரு ஃப்ளாட் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதாவது இது தஞ்சாவூர்லேருந்து பாபநாசம் போகிற சாலியமங்கலம் ரோடுங்க. இந்த சாலியமங்கலம் ரோடில் உங்களுக்கு முல்லைவனம் அப்படின்னு சொல்லிட்டு நகர் போட்டிருக்காங்க. இருபத்தஞ்சி அடி ரோடு வந்துடும். இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி அடி ரோடு. அந்த ஆப்போசிட்டில் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா கார்னராக வந்துடும் உங்களுக்கு. அதுமாரி ஃப்ரண்ட்டு கேட்டு, பேக்கு கேட்டு, ரெண்டு கேட்டு உங்களுக்கு மொத்தம் வந்துடும். இந்த பக்கம் கேட்டு வந்துடும், அந்த பக்கம் கேட்டு வந்துடும். அது இல்லாமல் drinking water also available, drinking வாட்டரும் கொடுத்துருக்காங்க. வாங்க ஃப்ளாட்டை ஃபுல்லாகவே பார்த்தோம்.
ஃப்ளாட் நம்பர் ஆறு, ஆறாவது நம்பர் ஃப்ளாட் தான் பார்க்க போகிறோம். இந்த ஆறாவது நம்பர் ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ரோடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு வந்துடும். நல்ல அகலமான ஒரு முப்பது அடி ரோடு வந்துடும். அதுமாதிரி ஃப்ரண்டேஜ் முப்பத்தி ரெண்டு அடி வரும். அதே சேம் பேக் சைட்லேயும் முப்பத்தி ரெண்டு அடி. நல்லா ஸ்கொயரான அருமையான ஒரு ஃப்ளாட். அவங்களுக்கு வந்து ஸ்கொயராக சில பேர் கேட்பாங்க, எனக்கு சதுரமாக வேணும், ஒரே அளவாக வேணுங்கும் போது இது வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு சதுரடிங்க. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு சதுரடி. உங்களுக்கு முன்னாடி முப்பத்தி ரெண்டு, பின்னாடி முப்பத்தி ரெண்டு, சைடில் ரெண்டு பக்கமும் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. தெற்கு பார்த்த மனை, சவுத் ஃபேஸிங், தெற்கு பார்த்த மனை. வாங்க டூ டி பிளானை பார்த்துருவோம்.
அது டூ டி பிளானுங்க. இந்த டூ டி பிளானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிளியராக உங்களுக்கு புரிகிற மாரி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரண்ட்டு ரோடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு வந்துடும். அதுமாதிரி ஃப்ரண்டேஜ் சவுத் பா சவுத் ஃபேஸிங்கு, தெற்கு பார்த்த மனை. உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் முப்பத்தி ரெண்டு, பேக்லேயும் முப்பத்தி ரெண்டு, சைடில் ரெண்டு பக்கம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு வந்துடும். ஓகேங்களா? உங்களுக்கு நாற்பத்தி ஈஸ்ட்டு நாற்பத்தி ரெண்டும் வெஸ்ட்டு நாற்பத்தி ரெண்டும் வந்துடும். ஃப்ரண்ட்டு வந்து உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு நார்த்து சவுத்து ரெண்டுமே வந்துடும். ஓகேங்களா? தெற்கு பார்த்த மனை. அருமையான ஒரு லொக்கேஷன். டிடிசி அப்ரூவ்டு இருக்குது, ரேரா அப்ரூவ்டு இருக்குது. நம்பர் ஃப்ளாட் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் ஃப்ளாட்டு. thirukarukkavur melattur, melattur ரொம்ப அருமையான ஒரு லொக்கேஷன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு papanasam ரொம்ப பக்கம், இங்கேருந்து உங்களுக்கு சாலியமங்கலம் ரொம்ப பக்கம். அதுமாரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு தஞ்சாவூர் போகிறதுக்கு மெயின் பைபாஸ் ரோடு ரொம்ப பக்கம். உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் மாரியம்மன் கோயில் போகிறதுக்குலாம் தஞ்சாவூர் ம புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் போகிறதுக்கு ரொம்ப பக்கம். அருமையான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவில் தான் லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ஃப்ளாட் ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு சதுரடி இருக்குங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்தி பதினாறாயிரம் ரூபா வருதுங்க. உட்காந்து பேசினா நல்ல ஒரு ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். அருமையான ஒரு லொக்கேஷன், சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு இடங்க. இந்த இடம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஃப்யூச்சரில் ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்க வந்து கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா. அதனால் உங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் நல்ல ஒரு ரேட்டு போகும். அருமையான ஒரு லொக்கேஷனும் கூட. ஸ்ட்ரீட் லைட்டு, தண்ணி தண்ணி வசதி, உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டு, ரோடு வசதி எல்லாமே உங்களுக்கு அருமையாக அமைஞ்சு போயிடுச்சு. அது இல்லாமல் தண்ணியெலாம் முப்பத்தஞ்சு அடியிலேயே வந்து கிளியர் வாட்டர் தான் உங்களுக்கு. ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கெஸ்ட் ஹவுஸ் கட்டக்குள்ள உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டாலும் இது நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு டிடிசி அப்ரூவ்டு, ரேரா அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது. சவுத் ஃபேஸிங், தெற்கு பார்த்த மனை, அருமையான லொக்கேஷன். வாங்க ஃப்ளாட்டை பார்த்துருவோம். ஃப்ளாட் ஏரியாவில் நான் சொன்ன மாரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் மார்க் பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்காங்க. அந்த ஏழாம் நம்பர் கல்லூரியும் உண்டு. என் ஃப்ரண்ட்லேருந்து ஆரம்பித்து அந்த ஏழாம் நம்பர் கல்லூரியும் உண்டு. அந்த ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் கல், அந்த ஆறுலேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் ஆறு வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு லொக்கேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோடு வசதி இருக்குது, ட்ரிங்கிங் வாட்டர் வசதி இருக்குது, ட்ரைனேஜ் வசதி இருக்குது, எல்லாமே போட்டிருக்காங்க. இதுக்கு பின்னாடி நிறையா ஃப்ளாட்டு வரப்போகுது. அதெல்லாம் ஃப்யூச்சரில் நல்ல ஒரு ரேட்டு, ஹை ரேட்டு தான் விற்பாங்க. அப்போ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இப்போயே வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து நல்ல ஒரு ரேட்டு போகக்கூடிய அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்குள்ள இடங்க. அருமையான லொக்கேஷன் மெலட்டூர், thirukarukkavur பக்கத்தில் இருக்குது. உங்கள் நண்பர்கள் யாரும் இடம் வேணும்னு கேட்டால் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களுக்கு இடம் வேணும்னாலும் உடனே ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக வாங்க, உட்காந்து பேசினா நல்ல ஒரு ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். அருமையான ஒரு லொக்கேஷனில் சூப்பரான இடம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
வாங்க அடுத்தது வந்து இந்த ஏரியா இங்கேருந்து பாபநாசம் எல்லாமே எப்படி இருக்குங்கிறத ஒரு டூ டி பிளானில் பார்த்துடலாம்.
இந்த ரோடு உங்களுக்கு ஃபெசிலிட்டி எப்படி இருக்குங்கிறத இன்னொரு டூ டி பிளானில் காட்டுறோம் பாருங்கள். இதாங்க மெயின் ஏரியா. இந்த மெயின் ஏரியா அதாவது முல்லைவனம் அப்படின்னு போட்டு நம்ம ஃப்ளாட்லேருந்து நேராக போனீங்கன்னா பாபநாசம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பைபாஸ் ரோடு வந்துடும். தஞ்சாவூர் பைபாஸ் ரோடு, அதுக்கப்புறம் சாலியமங்கலம் டு பாபநாசம் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா railway station, Papanasam railway station உங்களுக்கு ரொம்ப பக்கம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டை அழகிரி ஸ்கூல் ரொம்ப பக்கம். பட்டுக்கோட்டை அழகிரினாலே எல்லாருக்கும் தெரியும், பாபநாசம் ஆளுங்களுக்கு பட்டு பட்டுக்கோட்டை அழகிரி ஸ்கூல் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்புறம் ஆர்டிபி காலேஜ், ஆர்டிபி காலேஜும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. காலேஜ் ஃபெசிலிட்டி பக்கத்துலேயே இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு காலேஜும் வந்துடுது, ஸ்கூலும் வந்துடுது. ரயில்வே ஸ்டேஷனும் ரொம்ப பக்கம், பாபநாசம் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கம், பாபநாசம் பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம். அங்கேருந்து கூட நீங்கள் தஞ்சாவூர் கும்பகோணம் போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே சாலியமங்கலம் வந்துட்டிங்கன்னா சாலியமங்கலத்துலேருந்து உங்களுக்கு bus facility twenty four hours உண்டுங்க. ஏன்னா உங்களுக்கு வேளாங்கண்ணி போகிற பஸ் எல்லாமே சாலியமங்கலம் வழியாக தான் போயிட்டு வரும். அப்போ உங்களுக்கு தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில், சாலியமங்கலம் இப்படி போகிறதுக்கு வர்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ளாட்டு, அருமையான ஒரு லொக்கேஷனும் கூட. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவை எப்படி இருக்கோ அதுக்கேற்றாப்புல ஃப்ளாட் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
மறக்காம Successkarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாருங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா Successkarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
Successkarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.